கிழக்கு மாகாணத்தின் தனித்துவமாக இருக்கிற அரசியல் சமூக இயக்கங்களை ஒன்றுபடுத்துவதிலே பல சவால்கள் இருந்தது. அதை நாங்கள் தொடர்ந்தும் அந்த இடைவெளியை விட்டுக்கொண்டு செல்லக்கூடாது என்பதற்காக கிழக்கு மாகாண அரசியல் நலனோடு எங்களுடைய கொள்கையோடு ஒத்துப்போகக்கூடிய எங்களுடைய வியாழேந்திரன் அவர்கள், அதுபோன்ற ஏனைய அரசியல் கட்சிகள், சமூக மட்ட பிரதிநிதிகளோடு நாங்கள் கலந்துரையாடலை செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று தமிழர் முற்போக்கு கழகத்தினுடைய உடன்பாட்டின் அடிப்படையிலே தமிழக விடுதலை புலிகள் கட்சியாக நாங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக எதிர்வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை இணைந்து போட்டியிடுவதென்றும், ஏனைய எங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சக்திகள் வந்தால் அவர்களை இணைத்து இணைத்து கொண்டு பயணிப்பதென்றும், எதிர்காலத்திலே ஒரு பலமான சக்தியாக கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழர்களுடைய வளர்ச்சியிலும் அவர்களுடைய எதிர்கால நலனிலும் ஒன்றுபட்டு செயல்பட்டு உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதுங்கிற அடிப்படையிலே இந்த நல்ல நாளிலே நாங்கள் முடிவெடுத்து ஆரம்ப ஒப்பந்தத்தை அமலாக்கும் முகமாக நாங்கள் கையெழுத்து இட்டு கிழக்கு மாகாண வாழ் தமிழ் மக்கள் உறுதியாக இந்த நிலைகளை அவதானிக்க வேண்டும்.
உண்மையிலே இது ஒரு கிழக்கு மாகாண தமிழ் மக்களினுடைய சுபிட்சத்துக்கான ஒரு மிகச்சிறந்த ஆரம்ப புள்ளியாக நான் பார்க்கின்றேன். இந்த மாகாணத்தில் உள்ள தமிழ் மக்களை வைத்து அரசியல் செய்கின்ற அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், அதான் பொது அமைப்புகள், புத்திஜீவிகள், கல்விமான்கள் அனைவரும் ஒட்டுமொத்த கிழக்கு தமிழர்களின் இருப்பை பாதுகாக்கின்ற வகையிலே எல்லோரும் ஒரு கூடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும் என்ற நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம். அந்த எதிர்பார்ப்பின்ற ஒரு முக்கியமான கட்டம்தான் இன்றைய புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய ஆரம்பம்.